Hi friends, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி வச்சு ஒரு fried rice தான் பண்ண போகிறோம். அதுக்கு கடலெண்ணெய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு, முள்ளங்கி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு அதையும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். சேர்த்தாச்சு உள்ள. இதில் ஒரு பெரிய சைஸ் வெ வெங்காயம், அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இதில் சேர்க்குறோம். இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலேயே அந்த முள்ளங்கி காயெல்லாம் நல்லா வெந்துடணும். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட பச்சை வாடை தெரியாது. இதில் ஒரு நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வதக்க வதக்க அந்த இதே போயிடும். நல்லா சுருண்டு வதங்கிரும் பாருங்கள். நல்லா சுருண்டு வதங்கிருச்சு பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து சா தேவையான தண்ணி ஊற்றுறோம். சாப்பாட்டு தண்ணி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது சேவை அரிசியை சேர்க்குறோம் உள்ளே. இதை நீங்கள் சொன்னால் தான் தெரியும் முள்ளங்கி சேர்த்துருக்கீங்கன்னு. முள்ளங்கி சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டிங்கன்னா அருமையான முள்ளங்கி fried rice ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டே டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும்.